இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன். பொறிச்சொல் சேர் சேர். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராவது சேர். கொஞ்சம் கொஞ்சம் பணமாக சேர்த்து சேர்த்து கடனை அடைத்தனர். அதாவது சிறு துளி பெருவெள்ளம் என்று சொல்லுவார்கள். நிறைவாக சேர்த்து சேர்த்து நிறைவாக வந்துவிடும். பாம்பு ரெண்டு பிணையல் செய்யும், பிணையல். அதே போல வைக்கல் கும்பமாக குவிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்த சேர்த்த வைக்கல் எல்லாம் ஒரு வைக்கல் பட்டடையாக மாறிவிடும், உருமாறிவிடும். சேர் சேர். நாங்கள் காப்புகளை சீலைக்கு சட்டைகளை அணியும் போது அதற்கு சேர்வாக பொருத்தமான நிறங்களை அணிவது வணக்கம். சேர் சேர். குப்பை கஞ்சல்களை எல்லாம் சேர்த்து வைத்து வயலுக்கு கொண்டு போவார்கள். சேர் சேர். எல்லாவற்றையும் எது செய்தாலும் நாங்கள் சேர்த்து வைத்த செய்து வைத்தது தான் நமக்கு கிடைக்கும். சேர் சேர். ஓர் மாடு என்று சொல்லியும் ஒரு பதம் வந்திருக்கிறது. சேர் சேர். நாங்கள் வீடுகளில் குப்பை கஞ்சலை சேர்த்து வைத்திருக்காமல் ஒவ்வொரு நாளும் துப்புரவாக்கி கொண்டு போனால் கஞ்சல்கள் சேர்வடைய மாட்டாது. எமக்கு தேவையில்லாமல் சேர்த்து வைத்ததுகளை எல்லாம் அப்புறப்படுத்தி விட்டால் எமக்கு இலகுவாக இருக்கும். சேர்த்து சேர்த்து சில பேர் அந்த பணத்தையோ அல்லது அவர்கள் சேர்த்த சொத்துக்களையோ அனுபவிக்காமல் இடையிலே போய்விடுவார்கள். நன்றி, வணக்கம்.